கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, பொதுக்காலத்தினுடைய இருபத்து நான்காவது வாரத்தில் வருகிற செவ்வாய்க்கிழமை நற்செய்தியை வாசித்து நாம் தியானிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினொன்று தொடங்கி பதினேழு முடிய. அதன் பின் இயேசு நயின் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெரும் திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெரும் திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்போது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி பல நிலைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நற்செய்தியாக பார்க்கப்படுகிறது. நிறைய புதுமைகளை நம்ம இந்த லூக்கா நற்செய்தியில பார்க்க முடியும். இன்றைய நற்செய்தி இயேசு உயிர் கொடுத்த ஒரு நிகழ்வை சொல்லுகிறது. விவிலியத்தில் மொத்தமாகவே மூன்று இடங்களில் ஆண்டவர் இந்த உயிர் கொடுக்கக்கூடிய புதுமையை செய்ததாக நாம் பார்க்கிறோம். முதல்ல இன்றைக்கு பார்த்த நயின் நகரத்துடைய கைம்பனுடைய மகனுக்கு அவர் உயிர் கொடுக்கிறார். இரண்டாவது இறந்த லாசருக்கு அவர் உயிர் கொடுக்கிறார். மூன்றாவதாக தொழுகை கூட தலைவர் யாயிருடைய பிள்ளைக்கு அவர் உயிர் கொடுத்தார். எப்படி மூன்று நிலைகள்ல நாம் அவரை பார்க்கிறோம். ஆனால் இந்த நயின் நகரத்து கைம்பனுடைய மகனுக்கு இயேசு ஆண்டவர் உயிர் கொடுத்தது சற்று வித்தியாசமாய் பார்க்கப்படுகிறது. அது வித்தியாசமானதும் கூட. காரணம், முதல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல் உயிர் கொடுக்கிற அந்த புதுமை, உயிர் உயிர் இறந்தவரை உயிர் தெழச் செய்கிற, உயிர் தெழன்னு சொல்ல முடியாது, உயிர் கொடுக்கிறார். உயிர் தெழுதல் என்பது இயேசுவுக்கு மட்டுமே உயிர் உரிய ஒன்று. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த லாசர் எடுத்துக்கோங்களே, லாசர் இறந்து போன செய்தி மார்த்தா மரியாவால் இயேசுவுக்கு கொடுக்கப்படுகிறது. வருகிற பொழுது மார்த்தா இயேசுவோடு ஒரு தர்க்கம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நீர் மட்டும் இருந்திருந்தால் என் சகோதரன் லாசர் இறந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதும், ஆண்டவர் உன் சகோதரன் உயிர் தழுவான் அப்படின்னு சொல்றதும், திருப்பி மார்த்தா அதுக்கு ஒரு கவுண்டர் ஆன்சர் ஆன்சர் கொடுக்கிறதும், இப்படி இந்த தர்க்கம் போல போகும். கடைசியில ஆண்டவர் லாசருக்கு உயிர் கொடுப்பார். என்ன அப்படின்னா, மார்த்தாவுடைய வேண்டுகோள் அங்கு முன்வைக்கப்படும். ஒரு பரிந்துரை, ஒரு சிபாரிசு, ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு ரெக்வஸ்ட். ரெண்டாவது நம்ம யாரை பார்க்கிறோம்னா, இந்த யாயிருடைய மகள். ஆட்கள் வந்து சொல்லுவார், சென்றுதான் அங்கு அவருக்கு குணம் கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த நை நகரத்து கைம்பெண்ணுடைய மகனுக்கு இயேசு ஆண்டவர் உயிர் கொடுத்தது சற்று வித்தியாசமாய் பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, இங்கு யாரும் ஆண்டவரை இந்த புதுமையை செய்யுங்கள், இறந்து போன இந்த மகனுக்கு உயிர் கொடுங்கள் என்று யாரும் கேட்கவில்லை. அந்த இளைஞனை தொட்டு எழுப்புங்கள் என்று யாரும் கேட்கவில்லை. இறந்து போனான், ஒட்டுமொத்த ஊரே சோகத்தோடு அந்த இளைஞனை தூக்கி கொண்டு செல்கிறது. இது வழக்கமா நடக்கிறதா, நம்ம ஊர்லயுமே பார்க்கிறோம் இல்லையா? ஒரு பெரிய வயதுல ஒருத்தர் இறக்குறாங்க, எழுபது எண்பதுல வ இறக்குறாங்க அப்படின்னா அது ஊரையே பாதிச்சிடாது. உம் அது மொத்த சில நேரங்கள் அந்த குடும்பத்தை கூட அது பாதிக்காது. அதைத்தான் நம்ம சொல்லுவா கல்யாண சாவு அப்படின்னு கூட கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு மூணு தலைமுறை கண்டுட்டார் அப்படின்னா அந்த சாவையே ஜாம் ஜாம்னு கொண்டாடுவாங்க. மேலதாளங்களோட ஊருக்கு சோறு போட்டு கூட கொண்டாடக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. வான வேடிக்கைகளோட அப்படியே அந்த பாடையவே சப்பரம் போல செய்யக்கூடியவர்கள், நம்முடைய ஆசந்தியவை அவ்வளோ மலர்களால் அலங்கரிக்கக்கூடியவர்கள், அந்த தலைமுறை தலைமுறையா மூணு தலைமுறை பிள்ளைகள் அவர்களுக்குரிய சடங்குகளை அப்படி செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பார்க்கிறோம்னா பெரிய சாவு அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. ஒரு குழந்தை இறந்து போச்சு அப்படின்னா ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி, ச்சே பாவம் சின்ன பிள்ளை, வாழ வேண்டிய வயசு இன்னும் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்படி கடந்து போயிடுவாங்க. ஆனா அந்த இளவ இள வயசு பிள்ளைங்க இறக்குதுங்க பாருங்களேன், இருபத்தஞ்சு முப்பது, அது வந்து அந்த அந்த ஊரையே ஒரு அதிர்வுக்குள்ள உண்டாக்கும். ஒரு ஒரு அதிர்ச்சியான செய்தியை அது அந்த குடும்பத்திற்கு மாத்திரம் இருக்காது, அந்த ஊரே அதை நினைச்சு பார்க்கும், அது இருந்தா நல்லா இருந்திருக்குமே, குடும்பம் எவ்வளோ ஒரு பாதிப்பை சந்திக்க போகுது, பயிர் விளைஞ்சு அறுக்கிற நேரத்துல இப்படி வந்து வெள்ளாமை வந்து புயலடிச்சு போன மாதிரி போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலெல்லாம் நம்ம கோவித்துக் கொள்வோம். எப்போ ஒரு இளம் வயதில் ஒரு இளம் பெண்ணோ ஒரு இளங்கன் இளைஞனோ இளைஞியோ சாகிற பொழுது அது நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோமோ இல்லையோ, கேட்கிற பொழுதே ஒரு இனம் புரியாத ஒரு பரிதாபம் நிலை நமக்குள்ள வரும். அதுவும் பார்த்துக்கோங்க, இந்த நை நகரத்து கைம்பெண்ணுடைய நிலை சற்று மோசமாயிருக்கிறது. அவள் கைம்பெண்ணாக இருக்கிறாள். கைம்பெண்ணா இருக்கிறாள் என்று சொன்னாலே அப்போ ஒரு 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 ஆணுடைய கையிலிருந்து கணவன் இறந்த பிறகு யூதருடைய சட்டம் ரொம்ப கொடுமையானது. குறிப்பா பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் அதிகமாக யூத சமூகத்தில் இருக்கிறது. அதிலும் கைம்பெண்களுக்கு எதிராக ஏகப்பட்ட சட்டத்திட்டங்கள். ஆஹ் ஒரு பெண்ணானவள் பெண்ணானவள் ஆணுடைய கையிருப்பில் தான் இருக்க வேண்டும். கணவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் பெற்றோருடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஒருவேளை தாய் தகப்பன் இல்லை என்றால் மகன் ஒரு இளை ஒரு இளம் வயதை எட்டியவராக இருக்கிறார் என்றால் மகனுடைய நிழலில் தான் இருக்க வேண்டும். மகனை அண்டி பிழைக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்துல இந்த யூத சமுதாயம் பெண்களை எப்போதுமே அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, ஆண்களின் தயவிலேயே இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, தன்னிச்சையாக செயல்பட முடியாமல் தனித்துவமாய் இயங்க முடியாத நிலையில் தான் வைத்திருந்தது. அப்ப கணவனை இழந்து கைம்பெண் என்கிற நிலைமைக்கு வந்தாகிவிட்டது. மகனை நம்பி வந்தேன், இந்த மகனும் என்னை விட்டு போய்விட்டான் என்று மகன் இறந்து பிணமாய் போகிறான். இந்த தாய் நடைபிணமால் அந்த நடைபிணமாக அந்த கூட்டத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஊரே சோகம், ஒரு வான வேடிக்கை இல்லை, ஒரு பேச்சு மூச்சு இல்லை, எல்லோரும் சோகமே உருவானவர்களாக, முழுமையாக சோகத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக அந்த மனிதனுடைய அந்த இளைஞனுடைய இறுதி பயணத்தில் போகிறார்கள். இயேசு கேள்விப்படுகிறார், பரிவு கொள்கிறார். அந்த வசனம் அழகா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவளை கண்டு பரிவு கொண்டு அழாதீர் என்றார். இங்க அந்த அம்மா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கல. ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம், இயேசுவை பற்றி அந்த அம்மா கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். இயேசு என்கிற ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் இது போன்று லாசருக்கு உயிர் கொடுத்திருக்கிறார், யாயிருடைய மகளுக்கு உயிர் கொடுத்திருக்கிறார், என் மகனுக்கும் அவனால் அவரால் உயிர் கொடுக்க முடியும் என்பதை கேள்விப்பட்டிருந்தாலும் கூட அதிர்ச்சியில் அவருக்கு, அந்த தாய்க்கு அதை கடந்து யோசிப்பதற்கு ஒன்றும் தோணவில்லை. இயேசு என்பவரை அணுக வேண்டும் என்கிற எண்ணம் கூட வரவில்லை. ஆனால் அவர் அணுகாத சூழ்நிலையில் இயேசு அவரை அண்டி சென்று அவர் சொல்லுகிற வார்த்தை பரிவோடு, அழாதீர் அழாதீர் என்று சொல்லிவிட்டு உமக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் கேட்கவில்லை. அவருடைய தேவையை குறிப்பால் உணர்ந்து அந்த மகனை தொட்டு எழுந்திடு என்று அந்த இளைஞனுக்கு சொல்லுகிறார். ஏன் ஏன் யாயிருடைய மகள் இறந்த செய்தி இயேசுவுக்கு தெரிந்திருக்காதா? லாசர் இறந்த செய்தி இயேசுவுக்கு யாரும் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இல்லவே இல்லை. ஆனால் எதற்காக இந்த நயினரத்து கைம்பெண்ணுடைய மகனுடைய இறப்பு செய்தி கேள்விப்பட்டு தானே முன் வருகிறார் என்று சொன்னால், ஒரு கைம்பெண்ணின் வேதனை என்ன என்பதை இயேசு அறிந்திருந்தார். எங்கு அறிந்திருந்தார்? அவர் கைம்பெண்ணோடு தான் வாழ்ந்தார். அன்னை மரியாள் ஒரு கைம்பெண்ணாகத்தான் இருந்தார். யோசேப்பை இழந்து கணவனை இழந்தவளாக ஒரு சமூகத்தில் பெண்ணுக்கு இழைக்கப்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவள் அவளிடமிருந்து எடுக்கப்பட்ட சுதந்திரங்கள் என்ன என்ன என்பதையெல்லாம் இயேசு ஆண்டவர் முழுமையாய் அறிந்திருந்ததனால் என் தாய் பட்ட அதே வேதனையை இதோ இந்த தாய் பட்டு கொண்டிருக்கிறாள், அதையும் கடந்து ஒருபடி மேன் தன் மகனையும் இழந்து விட்டாள். இந்த சமூகம் இனிமேல் இவள் மீது எப்படிப்பட்ட அவப்பெயரை தூவப் போகிறதோ, இவள் சபிக்கப்பட்டவள், கடவுளுடைய கோபத்திற்கு உள்ளானவள், அதனால் தான் வருகிற யாருமே இவளோடு தங்குவதில்லை, இவள் இவளால் இவள் கணவனுக்கு ஒரு சாவு, பிள்ளைக்கு ஒரு சாவு, இன்னும் யார் யாரையெல்லாம் இவள் காவு வாங்க போகிறார்களோ என்று பல பேரும் பலவாறாக பேச போகிற அந்த காரியங்களை எல்லாம் முன்கண் கொண்டு ஆண்டவர் அந்த மகனுக்கு உயிர் கொடுத்து இந்த தாய்க்கு ஒரு துணையை தருகிறார் என்றுதான் நினைக்கிறேன். பிரியமான பிள்ளைகளே, இயேசுடைய மனித குணம் முழுமையாக வெளிப்பட்ட பல இடங்களிலே இந்த இடமும் ஒன்றாக இருக்கிறது. பரிவு கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல பாக்குறீங்க அப்படின்னா ரெண்டு இடங்கள்ல வந்து உயிர் கொடுக்கப்பட்ட புதுமைகள் பெரிதாக பேசப்படும். ஒன்று எலியாவால் செய்யப்பட்ட புதுமை, ஒன்று அரசர்கள் பதினேழாவது அதிகாரத்தில் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிறது. இரண்டாவதாக எலிசாவால் செய்யப்பட்ட இறைவாக்கினர் எலிசா செய்த புதுமை ரெண்டு அரசர்கள் நான்கு முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஏழு வரை இருக்கிறது. இது இந்த நயின் நகரம் என்பது எலிசா இறைவாக்கினர் உயிர் கொடுத்த புதுமை செய்த அந்த இடத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால ஏற்கனவே எலிசாவுடைய புதுமையை பற்றி மக்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு செய்த இந்த புதுமை அவர்களால் எளிமையாக புரிந்து கொள்வதற்கும் இயேசுடைய கடவுள் தன்மை என்ன என்பதை உணர்ந்து கொள்வதற்கும் காரணமாய் அவளுக்கு இருந்தது. நான் பார்ப்பது அவருடைய கடவுள் தன்மை வெளிப்படுவதற்கு எத்தனையோ புதுமைகள் இருக்கின்றன. ஆனால் அவர் அந்த பெண் மீது கொண்டிருந்த பரிவு, அவருடைய அழுகையை கண்டு அவர் உள்ளம் உருகி அவர் சொன்ன அந்த பரிவு கொண்ட வார்த்தை உண்மையிலேயே இயேசுடைய மனிதத்தன்மையுடைய உச்சம் என்றுதான் நான் சொல்வேன். பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு புதுமை ஆண்டவர் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். அதை இன்றைக்கு வாசகமாக நமக்கு தந்திருக்கிறார் அப்படின்னா நான் பார்க்கிற முதல் காரணம், இன்றைய உலகில் இன்றைய உலகில் பின் நவீனத்துவ உலகில் ஆண்டவர் வாழ்ந்து ஈராயிரம் ஆண்டுகள் கழித்து வாழ்கிற இந்த சூழ்நிலையிலும் விதவைகளை நாம் எப்படி பார்க்கிறோம்? அதை கட்டாயம் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அவர்கள் அவப்பெயருக்கு ஆளானவர்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், அவர்களால் அவர்கள் இழந்து போன மரியாதை, அவருடைய சுதந்திரம், குரலற்றவர்களால் நிற்கக்கூடிய நிலை, அவர்களுடைய அங்கலாய்ப்பு, இவற்றையெல்லாம் கண்டு நம்முடைய பதில் என்னவாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம் விதவைகள் பல கொண்டுள்ள பார்வை என்ன? இன்றைக்கு விதவைகள் மீது நாம் வைத்திருக்கிற ஒரு பார்வை என்ன? விதவைகள் என்று சொன்ன உடனே பலருடைய ஏளனத்திற்கும் உள்ளாகக்கூடியவர்களாக மாறி போய் விடுகிறார்கள். பலருடைய அசம்ஷனுக்கு, கற்பனைக்கும் அவள்தான் பதிலாய் மாறி போய் விடுகிறார். ஒரு கணவனை இழந்த பெண் தன் சொந்த சகோதரனோட கூட பேசுவதையோ அல்லது தன்னுடைய சொந்த உறவினர்களிடம் ஏதோ ஒரு தேவைக்காக பேசுவதை கூடயோ தவறாக சுத்தரிக்கக்கூடியவர்களாக, தவறான விலையில் அதை சித்தரித்து பேசக்கூடிய மனநிலையில் உள்ள மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். கைம்பெண்களுடைய கண்ணீர் கொடுமையானது. கைம்பெண்களுடைய கண்ணீரை கடவுள் கட்டாயம் கேட்பார் என்பதற்கும் அவர்களுடைய கைம்பெண்களுடைய கண்ணீருக்குத்தான் முதல் பதில் உடனடியாக கொடுக்கப்படும் என்பதற்கு இந்த நை நகரத்து புதுமை மிகப்பெரிய ஒரு சான்றாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு கலாச்சாரம் அப்படின்ற பெயர் இல்லை, கௌரவம் அப்படின்ற பெயர் இல்லை, கட்டுப்பாடு அப்படின்ற பெயர் இல்லை, பெண்கள் மீது, குறிப்பாக கைம்பெண்கள் மீது ஏவப்பட்டு கொண்டிருக்கிற அனைத்து விதமான அடக்குமுறைகளையும் இந்த நாள்ல நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
கை மகராசியா போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கணவனும் மனைவியும் இருக்கிற பொழுது, கணவன் உயிரோடு இருக்கிற பொழுது மனைவி இறந்து போனால் அதை வந்து ஏதோ ஒரு ஒரு பெரிய பாக்கியம் போல நினைச்சுலாம் பேசுறாங்க. எங்க வீட்டுல எங்க அம்மா இறக்குற பொழுது அந்த அந்த சடங்குலாம் செஞ்சாங்க இல்லையா? அந்த சடங்குலாம் செய்யும் போது அப்படி சுமங்கலியா அவங்கள வந்து வழி அனுப்புறாங்களாம். இதெல்லாம் சட சடங்காய் பார்க்கிற பொழுது ஓகே அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட அதில் இருக்கிற அதன் பின்புலத்தில் இருக்கிற அதனுடைய கட்டவிழ்ப்புகள், அதனுடைய சமூக கட்டுப்பாடுகள் மிக மிக கொடுமையானதாக நான் பார்க்கிறேன். ஆணுக்கு ஒரு கொடுக்கப்படுகிற சுதந்திரமும் பெண்ணுக்கு கொடுக்கப்படுகிற சுதந்திரமும் சமநிலையில் இல்லை என்பதை இயேசு அறிந்துதான் அந்த பெண்ணுடைய சுதந்திரத்தை, அவளுடைய உரிமைகளை, உணர்வுகளை நிலைநாட்டுவதற்காக அந்த மகனுக்கு உயிர் கொடுத்தார். அது குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள்ல பாக்குறீங்க அப்படின்னா இது ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. ஆனால் கத்தோலிக்க திருச்சபை இருக்குது இல்லையா? கத்தோலிக்க திருச்சபை பல முன்னெடுப்புகளை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண் பெண் சமத்துவத்தை முன் கொண்டு வருவதற்கு, கைம்பெண்களுடைய நிலையை உயர்த்துவதற்கு நிறைய காரியங்களை செய்கிறது இயேசுடைய பார்வையில் என்று. இன்னைக்கு பவுலடியார் அருமையான ஒரு வசனத்தை முதல் வாசகத்துல சொல்றாரு. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது மற்றும் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லும், உடல் பல உறுப்புகளால் ஆனது, உடல் பல உறுப்புகளால் ஆனது, நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். அப்போ கிறிஸ்து என்கிற உடலுக்குள் நாம் எல்லோரும் உறுப்புகளாக இருக்கிறோம். வயது வித்தியாசம் இல்லை, இளைஞர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் என்றல்ல, ஆண் பெண் வேறுபாடு அல்ல, எல்லோருமே கிறிஸ்து என்கிற உடலினுடைய உறுப்புகளாக இருக்கிறோம். இந்த விதவைகளும் கிறிஸ்து என்கிற உடலினுடைய உறுப்புகளாக இருக்கிறார்கள். அப்படின்னா இந்த உடலில் ஒரு பகுதியில வேதனை ஏற்படுகிற பொழுது அந்த ஒட்டுமொத்த உடலே வேதனை அனுபவிக்கிறது. உம் எனக்கு நகத்துல ஒரு நகத்துல சின்னதா நகைக்கண்ணி வந்துருச்சு அப்படின்னா இந்த நகைக்கண்ணி வலி இங்கன மாத்திரம் நான் உணர்றது இல்லை, அது இந்த உடல் முழுவதுமாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் இந்த வலி என் மூளைக்கு செல்கிறது. இந்த உடலையே இயக்கக்கூடிய அந்த மூளை உடல் முழுவதையும் அந்த அந்த வலியை உணரச் செய்கிறது. ஆமா, ஆஹ் உடல்ல கையில தானே அடிப, காலில் எனக்கு சிறுசா ஒரு சின்னதா ஒரு அடிபட்டுருச்சு, காலில் கட்டு போட்டாச்சு, கண்ணை மூடி தூங்க வேண்டியதானே, ஏன் கண்ணு தூங்க மாட்டேனுது? ஏனென்றால் அந்த உறுப்பும் இந்த உடலோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வயிறு தானே வலிக்குது, வயிற்றை சுத்தி நல்லா மருந்து தடவிட்டு அல்லது தேங்காய் எண்ணெய் நல்ல நல்லெண்ணெய் தடவிட்டு தூங்குனா தூக்கம் வந்துடணுமே, ஏன் தூக்கம் வரல? அந்த வயிறும் இந்த உடலோடு தொடர்புடைய ஒன்றாக இருக்கிறது. சின்ன இப்போ உடல்ல இருக்கிற மிகச்சிறிய ஒரு உறுப்பு தான் கல்லீரல். அந்த கல்லீரல்ல சின்ன ஒரு கல் வந்துருச்சு அப்படின்னா, பித்தப்பையில சின்ன கல் வந்துருச்சு அப்படின்னா அது இறப்புக்கு நம்ம இட்டு செல்கிறதே, பித்தப்பை அதை கவனித்துக் கொள்ளலாம் என்று விட முடியாது. அது உடலோடு தொடர்புடையது, ஒட்டுமொத்த உடலும் பாதிக்கப்படுகிறது. அப்போ கிறிஸ்து என்கிறவர் உடலாக நாம் கொள்ளுகிற பொழுது நாம் எல்லாம் உறுப்புகளாக இருக்கிறோம். அதில் கைம்பெண்கள் கவனிக்கப்பட வேண்டியவர்களாகவும் கவனத்துக்குரியவர்களாகவும் இருக்க வேண்டுமே ஒழிய அவர்கள் உதறி தள்ளப்படக்கூடியவர்களாக, சமூகத்தின் ஓட்டத்திலிருந்து தள்ளி வைக்கக்கூடிய கூடியவர்களாக இருக்கவே கூடாது. சுப காரியங்கள் நடக்கிற பொழுது அமங்கலமாக அவர்களை பார்க்கிறார்கள், இன்றைக்கும் பார்க்கிறார்கள்.
இன்றைக்கு ஓரளவு வளர்ந்து வந்திருந்தாலும் கூட இன்றைக்கும் அப்பேற்பட்ட காரியங்கள்லாம் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. ஆண்டவர் அருவருக்கக்கூடிய காரியங்களாக இன்றைக்கு அவர் சொல்லுகிறார். அவர்கள் மீது பரிவு கொள்வோம். அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்கிற அழகு என்னவென்று சொன்னால், ஓரம் தள்ளப்பட்ட, உதாசீனப்படுத்தப்பட்ட, அன்புக்காக இயங்குகிற, சுதந்திரத்தை இழந்து நிற்கிற, வாடி நிற்கிற முகங்களுக்கு வாழ்க்கை தரக்கூடியவர்களாக, அவருடைய வாழ்க்கையில் வசந்த காற்று வீசுவதற்கு ஓரடி எடுத்து வைக்கக்கூடியவர்களாக இருப்பவன் தான் உண்மையான கிறிஸ்தவன், உண்மையான கிறிஸ்தவன். பரிவு என்கிற மனித ஆளுமையினால் இயேசுவை போல நாமும் உந்தி தள்ளப்பட்டு, குறிப்பாக இந்த விதவைகளுடைய அந்த வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு யோசிக்கணும். இந்த கைம்பெண்களுடைய வா வாழ்க்கையை நாம் எந்த நிலையில் முன்னிறுத்த முடியும் என்று யோசிப்போம். நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய உறவுகள்ல, அண்டை வீட்டுல யாராவது இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் கணவனை இழந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் கடைக்கண் கொண்டு அவர்களை பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் காண ஏதேனும் ஒரு காரியத்தை உங்களால் செய்ய முடியும் என்று சொன்னால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுதான் இயேசுவுக்கு இந்த நாளில் நாம் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இறைவன் பேரிரக்கமும் அன்பும் உங்களை ஆளுகை செய்யட்டும். ஆமென்.